வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சூப்பரான பஞ்சு மாதிரி இட்லி தாங்க செய்ய போகிறோம். நம்ம இன்றைக்கி ரேஷன் அரிசி, இட்லி அரிசி எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி தாங்க இந்த இட்லியை செய்ய போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க இந்த இட்லி. வாங்க எப்படி செய்கிறோம்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷனில் கிடைக்கிற புழுங்கல் அரிசி தாங்க யூஸ் பண்ணுறேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இப்போ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குகிற இட்லி அரிசி ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கலாங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மீதி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இட்லி சாஃப்டான இட்லி செய்துக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி சேர்த்துக்க போகிறோம் நம்ம. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷனில் கிடைக்கிற பச்சரிசி தாங்க சேர்த்துக்கிறேன். நம்ம புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, பச்சரிசி எல்லாமே சேர்த்து தான் இந்த இட்லி செய்ய போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்குங்க இட்லி சாப்பிட்றதுக்கு. மொத்தம் அஞ்சு டம்ளர் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்குறோம் இதில். இப்போ இதுக்கு உளுந்தோட அளவு பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற உளுந்து நல்லா பொங்கி வரும்னு நினச்சிங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அரிசியெல்லாம் நல்லா, ஏன்னா ரேஷன் அரிசி மிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால நல்லா உப்பு போட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. உளுந்து மட்டும் நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அரைச்சா போதும். எப்பவும் போல தாங்க தண்ணி நல்லா தெளித்து பொங்க விட்டு உளுந்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி அரிசியும் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாமே நல்லா அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு ரெண்டு பாக்ஸில் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா ஒரு ஏழு மணி நேரம் புளிக்கட்டும். பாருங்கள், நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்குது. இப்போ அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துலேயே மாவு நல்லா பொங்கிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உளுந்து மாவு நிறைய மேலே வந்திருக்கும், அரிசி மாவெல்லாம் கீழே தங்கியிருக்கும். அதனால நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகவே இருக்குது. இதே மாதிரி கெட்டியாக நம்ம ஊற்றினோம்னாலும் இட்லி கொஞ்சம் ரஃப்பாக ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கும் மேலே, அதே மாதிரி கொஞ்சம் ரஃப்பாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு அளவுக்காக இப்போ இந்த கரண்டியில் ஊற்றி காமிக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவு கூட இந்த மாவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியை சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு கெட்டியாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி தண்ணி விட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தேவைப்படாது, அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. நல்லா இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடானதும் இட்லி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ ஊற்றும் போது தெரியும், நான் இன்னும் கூட ஒரு கரண்டி அளவுக்கு எக்ஸ்ட்ரா அதில் தண்ணி சேர்த்தேன். அவ்வளவுதாங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா மா இட்லி மாவு நல்லா வேகட்டும்.
ஒரு எட்டு நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். நல்லா பூ மாதிரி பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க இட்லி. இந்த மாவில் நீங்கள் வந்து தட்டு இட்லி கூட ட்ரை பண்ணலாங்க. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு இட்லி. நல்லா இந்த மாதிரி துணி போட்டு ஊற்றும் போது இன்னும் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான பஞ்சு மாதிரி இட்லி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா அரிசியுமே மிக்ஸ் பண்ணி சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இந்த மாதிரி இட்லி. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா அப்படி எடுத்து பிச்சு எடுக்கும்போதே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வருது. கண்டிப்பாக தட்டு இட்லிக்கு இந்த மாவு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.